ஏ ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஆதிரா கேமிங். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா an Elmwood trails அப்படிங்கிற ஒரு க்ரைம் ஸ்டோரி. இந்த க்ரைம் ஸ்டோரியை பற்றின ஒரு ஐடியாவே நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா இதை நம்ம ஃபஸ்ட் டைம் விளையாட போகிறோம். இதோட கான்செப்ட் என்னன்னு தெரில நம்மளுக்கு. ஆனால் இது ஒரு மிஸ்ட்ரி கேம்னு மட்டும் தெரியும். வாங்க ஃபஸ்ட் இந்த கேமை நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரியை நம்ம இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ கீழே அதுக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம ஒரு தடவை பார்ப்போம். Four point seven. Okay, இந்த இவ்வளோ ஸ்டார்ஸ் அப்போ நம்ம கண்டிப்பாக விளையாண்டு பார்க்கலாம். தென் இதில் வந்து நம்ம அபவுட் this கேமில் பார்த்தோன்னா ஒரு பொண்ணு ஏர்ம்வுட் ஃபாரஸ்ட் பக்கத்தில் தொலைஞ்சு போயிருக்காங்க. ஆக்சுவலி அது ஒரு ஸ்கூல், I think so, ஸ்கூலோ college அந்த மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன்னு நினைக்கிறேன் இந்த கேமுக்கு. அவங்கள வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அவங்க பேர் ஜோயி லியோனார்ட். ஆக்சுவலி அவங்க ஓடிட்டாங்கன்ற மாதிரி தான் அந்த கேஸ் போயிருக்கான். பதினெட்டு வயசு ஆகுது அவங்களுக்கு. ஸோ இப்போ அவங்கள பற்றி கண்டுபிடிக்கிறது தான் அந்த கேமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கேம் இன்ஸ்டால் ப ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேமுக்குள்ளே போயிடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நியூ கேமாக இல்லை லோட் கேமான்னு கேட்கு. நம்மளுக்கு நியூ கேம் தான். அதில் வந்து சிங்கிங் பண்ணணும். ஸோ நம்ம சிங்கிங் பண்ண பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு ஹரிசான்டலாக ஃபோன் பேஜ் தான் ஓப்பன் ஆயிருக்கு. I think so இந்த கேம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்க்னோன்லேருந்து ஒரு மெசேஜ் வேறு வந்திருக்கு. அது என்ன நம்ம பார்க்கலாம். இப்போது ஹலோ ஆடம் உள்ளே போகலாம். ஹலோ ஆடம், ஆடம் நம்மளை கூப்பிட்றாங்க. அப்போ நம்ம பேர் தான் ஆடம்னு நினைக்கிறேன். ஓகே, ஹலோவா இல்லை எஸ்ஸா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது மல்டிபிள் சாய்ஸ் ஆன்சர் மாதிரில இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச ஆன்சரை சொல்லிக்கலாம் போல். நம்ம என்ன சொல்கிறது இப்போ? ஹலோ தான். ஹலோ சொல்கிறோம். ஆப்போசிட்டில் டைப்பிங்கு, அன்னோன் is typing. என்னவா நீங்கள் தானே அந்த ஃபேமஸ் டிடெக்டிவ் இல்லையா, நீங்கள் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம என்ன சொல்கிறது? அதை பற்றி உனக்கு என்னப்பா கவலை அப்படின்னு நம்ம கேட்போம். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரோ, ஓ அந்த பெட்டி கேஸு, அதாவது தொலைஞ்சு போன பைக் கேஸெல்லாம் உனக்கு தானே வருது, அந்த ப்ரௌன் மர்டர் கேஸு, இது எல்லாமே நீங்கள் தானே பார்த்தீங்க, இதுதானே உங்களை ஹைக்கு கொண்டு போச்சுன்றாங்க. ஆமாம், ஆனால் நம்மளுக்கு யாருன்னு தெரிலையே. அப்போ நம்ம அப்படி தானே கேட்கணும், நீங்கள் யார் அப்படின்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் உங்க ஹெல்ப் பண்ணுறேன் உங்கள் ட்ராக்ல போக. நம்ம என்ன ட்ரெயினாக ட்ராக்ல போகிறதுக்கு? சரி எங்கேயோ போகிறோம் போல். என்ன பண்ணுறோம் நம்ம வந்து, நான் ட்ராக்ல போகணும் நீ ஏன் ஆசைப்படுறேன்னு கேட்கலாமா, இல்லை நான் உன்கிட்ட கேட்கலையே அப்படின்னு கேட்கலாமா? நம்ம ஆப்ஷன் தான். நம்ம என்ன கேட்டிருக்கோம், நான் எதுக்கு அந்த ட்ராக்ல போகணும் நீ ஏன் ஆசைப்படுற அப்படின்னு கேட்குறோம். ஓகே, நான் உனக்கு ஒரு கேஸ் கொண்டு வந்திருக்கேன், அது திருப்பி உன்னைய கொண்டு போய் டாப்பில் வைக்க போகுது அப்படின்றாங்க. ஓ கேஸு, இது என்னை திருப்பி நீ கொண்டு போகணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறோம். சரி, இல்லைன்னா நீ எங்கேருந்து இதை காப்பி பண்ணிட்டு வந்தேன்னு கேட்கலாம். அதான் நம்ம கேட்டிருக்கோம். நீங்கள் அந்த கண்டிப்பாக அதை கேஸை சால்வ் பண்ணலான்றாங்க. இது வந்து ஜோயி லியோனார்டு அந்த பொண்ணு சொன்னல, அவளோட டிஸப்பியரன்ஸ் கேஸ் தான். இதை பற்றி உனக்கு என்ன அக்கறை அப்படின்னு கேட்கலாம். இல்லைன்னா அது ஒரு ரன்னவே கேஸா அப்படின்றத நம்ம முடிச்சிடலாம். நம்ம வந்து ரன்னவே கேஸ் தானே முடிச்சிருவோம் அப்படின்னு கேட்குறோம். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, அது ரன்னவே நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறாரு.
இப்போ அதுக்கு தான் நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த கேஸை இதெல்லாம் என்னால் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது. இன்னொன்று வந்து இந்த கேஸில் வந்து எவிடன்ஸே இல்லை, அதை நான் எடுக்கணுமான்னு கேட்குறாரு. நம்ம எவிடன்ஸே இல்லை, எதுக்கு எடுக்கணும்னு தான் கேட்க போகிறோம். அதுக்கு என்ன சொல்கிறான், don't worry, நீ கவலைப்படாத, நீ ஒரு நல்ல ஸ்மார்ட் கேன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாரு. உன்னை எது அப்படின்னு நினைக்க வச்சுச்சு அப்படின்னு கேட்கலாம். இல்லைனா எவிடன்ஸே இல்லாத கேஸில் என்னத்தை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நம்ம கேட்க போகிறோம். இதுதான் நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறது அதுக்கு? ஓகே, நம்ம வந்து இதை கொண்டு போகிற அளவுக்கு என்ன இருக்குன்னு தான் நம்ம கேட்க போகிறோம். I don't think you have a choice. உனக்கு வேறு சாய்ஸ் இல்லை, நீ இதை செஞ்சு தான் ஒன்று கேட்குறான். அதாவது என்னை மிரட்டுறான். அப்போ நான் வந்து மே பயப்படக்கூடாது. அப்போ இஸ் த்ரெட்டா அப்படின்னு நம்ம கேட்கணும், அதுதானே ரைட்டு. அப்போ அதை தான் நம்ம செய்ய போகிறோம். Is this a threat? என்னைய நீ மிரட்டுற? இப்போ நம்மளை மிரட்டிட்டு இருக்காப்புல. சரி, நம்ம பயந்துட்டோம். அடுத்து என்ன தான் டைப் பண்ணுறான்னு பார்ப்போம். டைப்பிங் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போனால் நல்லாயிருக்கும். ஓகே, உனக்கு விக்டோரியா தெரியுமா? உன் மண்டையில் மணி அடிக்குதான்னு கேட்குதான். ரிங் பெல், மணி அடிக்க நான் என்ன காலிங் பெல்லாக வச்சுருக்கேன். விக்டோரியா யாரு மொத அவளே தெரியாது நம்மளுக்கு. அதுக்கும் typing. Okay, oh what is this? Victoria யாரோ மெதுவாக கூப்பிட்றாங்க. லேக் ஐலியில் என்ன நடந்துச்சு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி? நேற்று சாப்பிட்டதே ஞாபகம் இருக்காது. இப்போ வந்து உன்னோட சைலன்ஸே எனக்கு நிறைய சொல்லுது. என்ன சொல்லுது? ஓ, உனக்கு எப்படி தெரியும், நீ யாரு அப்படின்னு நான் கேட்குறதா? இல்லை பாசிபிளி உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்கிறதா? இல்லைன்னா உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்காது. மேபி ஆப்ஷன் ரீட் பண்ணுறதே எரிச்சலாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம ரீட் பண்ணி தானே ஆகணும், வேறு வழி. சரி வாங்க, நம்ம என்ன சூஸ் பண்ணுறது கொஞ்சம் யோசனையாக இருக்குது. பரவாயில்ல, முத யாருன்னு கேட்டு தொலைவோம். ஓகே, நம்ம நம்ம பாயிண்ட்டுக்கு வரலாம். பாயிண்ட் பிடிங்க your honour. நம்ம ஜோயி டிஸப்பியரன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். யா அவள் யாருன்னு தான் தெரியலை. சரி, நீ அதை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்றாங்க. நீ தான் அதை சால்வ் பண்ணணும். அதாவது நம்மளுக்கு ஆர்டர் போடுறான் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்டர் போடுறதை நம்ம எப்படி செய்யறது? ஓகே, ஏ நில்லு நில்லு, நீ யாரு, எதுக்கு, இப்போவா அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு பதிலாக என்ன கேட்கும்? நம்ம கொலிக்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் கேட்கணும். அதுதானே வாஸ்தவம். இல்லைன்னா வேற ஏதாவது மிரட்டுவான். நீ யார்கிட்ட வேணாலும் பேசுவோம், பொண்டாட்டிகிட்ட பேசு, உன் போயிட்டு பூனைகிட்ட கால் பண்ணி பெர்மிஷன் கேளு, நம்மளை கலாய்க்கிறான். சரி, கலாய்ச்சிட்டு போட்டோம். நீ வந்து என்னை இப்பெல்லாம் பிளாக்மெயில் பண்ணக்கூடாது, அதுதான் அதுதான் நம்ம சொல்கிறோம். இப்போ நீ என்னை பிளாக்மெயில் பண்ணுற அப்படின்னு. இதெல்லாம் நீ சொல்கிறத செஞ்சால் நான் ஏன் பண்ண போகிறேன் அப்படின்னு அவன் கேட்குறான். இப்போ நம்மளுக்கு வேறு வழி இல்லை. இருந்தாலும் சரி, நம்ம வந்து கெத்தை விட்டு கொடுக்காம, சரி இது ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக தான் இருக்குது, பரவாயில்ல நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு கெத்தாவே ஒத்துக்கிறோம். அவன் நம்மளுக்கு அடுத்து டைப்பிங் பண்ணிகிட்டு இருக்கான். என்ன பண்ணுறான்? ஓகே, உனக்கு வந்து நான் உன்னோட சீக்ரெட், அதாவது அந்த விக்டோரியா பற்றின சீக்ரெட்டுன்னு நினைக்கிறேன், அதை நான் வெளில சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சேன்னா நீ இதை செய்யணுன்ற மாதிரி தான் அவன் கான்செப்டில் கொண்டு வரான். உனக்கும் லாபம் எனக்கும் லாபம், ஏதோ லாபம் இருக்குது, அது என்ன லாபம்னு தான் தெரியல. ஓகே, தெரியாததுனால இப்போ நம்ம கேட்க போகிற கேள்வி என்ன? உனக்கு ஜோய் என்ன அவ்வளோ முக்கியமாக போயிட்டா, உனக்கு ஏன் அவள் தேவை அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதுக்கு அவன் என்ன சொல்ல போகிறான்?
ஓ, கிளாக் டிக்கிங் ஆகுது டிடெக்டிவ், நீங்களாக இருந்தால் நான் நேரம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு ஆஃப்லைன் போயிட்டான். பேர் அசிங்கம். சரி பரவாயில்ல, நம்ம போய் இதை இந்த கேஸை நம்ம கண்டுபிடிப்போம், பிடிச்சி ஏதாவது பண்ணுவோம், நம்மளுக்கு வேறு வழி. ஓ, புது புது ஆப்பாக வருது. நம்ம ஒரு ஃபோன் தான் வச்சுருந்தா இப்போ இதோட சேர்த்து நம்மளுக்கு ரெண்டு ஃபோன் ஆகிப்போச்சு. அப்படி பார்த்தா இப்போ எனக்கு ரெண்டு ஃபோன். இது என்னது? அப்பா ஃபோன். ஐயையோ, டேடி காலிங். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி கட் பண்ணிட்டு நான் இப்போ உள்ளே வந்துட்டேன். ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. கேல்குலேட்டர் எல்லாம். இது மேலே மெசேஜ். என்னது இது? டிம்மு. யாரோ டிம்முன்னு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இது யாருன்னு போய் பார்த்துட்டு வருவோம். மெசேஜில் தான் இருக்காங்க. இதில் நிறைய பேர் இருக்காங்க. ஜிம்மு, மேக்ஸ்வெல்லு, ஸ்மித்து, அமாண்டா, யாருன்னே தெரியாது இவங்க எல்லாம். அன்க்னோ நம்பர், ரெண்டு அன்க்னோ நம்பர் வச்சுருக்கோம். மொத்தம் டிம்மை போய் பார்ப்போம். டிம்மு, ஆடம், நம்ம தானே ஆடம். நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம இப்போ ஃபஸ்ட்டு இந்த அன்க்னோ நம்பர்கிட்ட பேசுனதை சொல்ல போகிறோம். உனக்கு ஒன்று தெரியுமா, இல்லை நான் உன்கிட்ட பேசணும் அப்படின்றோம். I have something. என்னது என்னது சொல்லு. ஒன்றும் இல்லை, அந்த ஜோயி மிஸ்ஸிங் கேஸை வந்து நம்ம உனக்கு தெரியும்ல, நம்ம சால்வ் பண்ணோம்னு நம்ப முடியுதா அப்படின்றதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை பற்றி பேசுறது இல்லைன்னு சொன்னதாக ஞாபகம். ஓகே, இப்போ நம்ம வேறு வழி இல்லை, ஏதாவது பண்ணி தான் ஆகணும். எனக்கு தெரியும், ஆனால் நம்மளுக்கு இது எடுக்கிறது தான் ஒரு சான்ஸ் இருக்குது, நம்ம திருப்பியும் பழையபடி போகிறதுக்கு அப்படின்னு ஒரு ஆப்ஷனு. இன்னொரு ஆப்ஷன், இது நம்மளுக்கு ஒரு பிக் ஷார்ட்டாக அமையும் அந்த கேஸை சால்வ் பண்ணுறது அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அப்படி சொல்லலை. என்ன சொல்லியிருக்கோம்? This case is a waste of time. அவன் நம்மளை திட்டுறாங்க, இது வேஸ்ட் ஆஃப் டைமு, இதெல்லாம் நீ வந்து பண்ணாத அப்படின்றான். அவன் உயிரோடையே இல்லையா, இருக்காளா இல்லையானே தெரியல அப்படின்றான். நம்ம என்ன பண்ண போகிறோம்? When did you become, இந்த மாதிரி நீ எப்படி போன, இந்த அளவுக்கு ஏன் போன அப்படின்றாரு. இன்னொரு இதில் வந்து நம்ம டிடெக்டிவ் அப்படின்றத உனக்குள்ளே தூங்கிட்டு இருக்க சிங்கத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்றத தான் கேட்டிருக்கோம் நம்ம. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு? ஓகே, இந்த பாஸ்ட்டை பற்றி நம்ம பேசுகிறத விட்டுரு, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது நம்ம நம்மளுக்கு மறுபடியும் ரெண்டு ஆப்ஷன். நம்ம கேட்குறது வந்து என்ன, நம்ம ஏஜென்சி இதை கண்டிப்பாக எடுத்தாகணும்னா, ஐயோ வரிசைக்கு எல்லோரும் கால் பண்ணிட்டே இருக்காங்க. சரி, கால்லாம் இக்னோர் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் வந்து அவர்கிட்ட சொல்கிறோம், நம்ம ஏஜென்சி ரெக்க அவர் ரெக்கவர் ஆகும் இதை வச்சு தான் அப்படின்னு நினைக்கிறேன்னு கேட்குறாரு. நம்ம சொல்கிறோம், அந்த காலத்தில் நான் நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு கண்டென்ட்டை கேட்குறோம். அதுக்கு சொல்கிறாங்க, இங்கே பாரு, நல்லா கேட்டுக்கோ, நான்லாம் இதுக்கு வரல, இந்த கேஸில் வந்து எவிடன்ஸே கிடையாது, இல்லை வந்து கண்டுபிடிப்போன்ற நம்பிக்கையும் கிடையாது அப்படின்றாரு. நம்ம என்ன சொல்ல போகிறோம்? நம்ம வந்து கண்டிப்பாக போலீஸ் மிஸ் பண்ண எதையாவது கண்டுபிடிப்போம்னு தன்னம்பிக்கையாக பேசுகிறோம். ஆனால் அவன் நம்மளை ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணுறான். இதில் வந்து கண்டிப்பாக எல்லா மிஸ்ட்ரியும் நம்ம கண்டுபிடிக்க முடியான்றான். ஆனால் நான் அதை தப்புன்னு தலைகீழாக தான் குதிப்பேன்னு நம்ம கொண்டு போகிறோம் அந்த கேஸுக்குள்ளே. என்ன சொல்கிறான்? இந்த பைத்தியக்காரத்தனத்துக்கு நான் உன் கூட வரல, கண்டிப்பாக டிடெக்டிவ் மேக்ஸ்வெல் வந்து இதில் ஹாப்பியாக இருக்க மாட்டான். மேக்ஸ்வெல் யாருன்னு தெரியல, நம்ம முன்னாடி கூட பார்த்தோம் இல்லையா, அது நம்மளோட அந்த ஃபஸ்ட்டு இந்த மெசேஜில் கூட பார்த்தோம் அவர் பேரை. என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஸோ நீ இதில் தனியாக தான் போகணும். ஓகே, இப்போ நீ எப்போத்துலேருந்து அந்த மேக்ஸ்வெலுக்கு பயப்பட ஆரம்பிச்ச அப்படின்னு கேட்குறான். அதான் ஐ மீன் நம்ம கேட்குறோம். கேட்டதுக்கு அவன் சொல்கிறான், அந்த பொண்ணு காணாமல் போய் மூணு வாரம் ஆச்சு, இப்போ போய் நீ தேடுற, உன் டிசிஷனை நீயே பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். நம்மளுக்கு வந்து நீயா ஐ மீன் அவன் ஹெல்ப்பே பண்ண மாட்டேன்ட்டான். இவன் என்ன ஃப்ரெண்டோ தெரில. சரி விட்டுருவோம், பரவாயில்ல, நான் அவனைய கண்டுக்கல, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். நம்மளுக்கு குட் லக் சொல்கிறான். எனக்கு இந்த குட் லக் தேவையில்லை. சரி நம்ம ரிப்ளை பண்ணதுக்குலாம் அவன் ஆஃப்லைன் போயிட்டான். சரி பொழைச்சி போட்டு மன்னிச்சு விட்டுறலாம், என்ன பண்ணுறது, ஃப்ரெண்டாக போயிட்டான். நம்மளுக்கு ஏதோ பார்சல் வந்திருக்குங்க. இது என்னது? டெஸ்க்டாப் என்னென்னமோ இருக்குது. இது என்னது? இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும் போல். பொண்டாட்டி யாருன்னே தெரியாது. இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வர போகணும். Game, grocery, Helen birthday cake. ஓஹோ, இது என்ன பொட்டி? Zoey Leonard. ஏங்க இதெல்லாம் அந்த கேஸ் ஃபைல். எனக்கு தெரிஞ்சு அவன் அந்த பார்சல் அனுப்புனது அந்த அன்னோன் நம்பராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஜோயி லில்லியா, அவங்க கடைசியாக அவங்க அப்பா பார்க்கும்போது எங்கே போயிருக்காங்கோ, லில்லி வீட்டுக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெட் she T-shirt, ஜீனு. இத்தனை மணி, எட்டு எட்டு மணிக்கு. எதுக்கு பொட்டை பிள்ளைய வெளியே அனுப்புகிறாங்கன்னு தான் தெரியலை. அனுப்பலாம், தப்பு கிடையாது. ஆனால் இத்தனை மணிக்கு யாருன்னா கூட பாதுகாப்புக்கு போயிருக்க வேண்டாமா? லியோனார்ட் ஃபேமிலி, ஜோயி அம்மா யார்? ஜோசப் தான் அவங்க அப்பா, எம்மா வந்து அவங்க அம்மா, ஜாக் வந்து அவங்க அண்ணனோ தம்பியோ. சரி யாரோ ஒருத்தங்க ஃபேமிலியில் நாலு பேர் சந்தோஷமாக இருந்தது. இப்படி குழஞ்சி போச்சே, அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அப்புறம் அவங்களோட ஸ்டூடெண்ட் ஐடி கார்டு இருக்குது. அவங்களோட enrol number, date of birth, spring A. Spring ஏக்கு என்ன அர்த்தம் தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு தெரிஞ்ச பேட்சாக இருக்கும்னு தோணுது. என்ன பேட்ச்? அதில் பேட்ச் தான் எழுதியிருக்கு. ஐ மீன் மார்னிங் ஈவினிங் அந்த பேட்ச் அப்படி சொல்கிறேன். இருபத்தி மூணு டிசம்பரில் தொலைஞ்சு போயிருக்கிறாங்க. ஓகே சரி, தொலைஞ்சு போனதான் தொலைஞ்சு போனாங்க. என்னது இது? ஃபோனும். ஓகே, டிம் அவன் தான் ஆஃப்லைன் போயிட்டானே, அவனை பார்த்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு தான் இருக்குது. ஓ, அன்னோன் நம்பர்லேருந்து நம்மளுக்கு மெசேஜ் வந்திருக்கு. I guess என்னது பார்சல் நம்மளுக்கு வந்திருக்கு, அது உனக்கு வந்துருச்சான்னு கேட்குறான். கரெக்டுங்க, அவனுக்கு எப்படி தெரிஞ்சது? ஏன்னா அனுப்புனதே அவன் தான். இதை வச்சு என்ன யூஸ்ன்னு தான் நம்ம கேட்கணும். ஆனால் இதில் பஞ்ச் ஆஃப் பிக்சர்ஸ், நிறைய பிக்சர் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். நீ ஒரு டிடெக்டிவ்டா ஆடமே, அதனால் கண்டிப்பாக எதனா அதில் எவிடன்ஸை வச்சு நீ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். ச்சே, நம்மளை வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கப்படுத்துகிறான்னு மட்டும் நல்லா தெரியுது. நம்ம அதுக்கு என்ன பண்ணுறது? ரெண்டு ஆப்ஷனு, நம்ம எந்த ஆப்ஷனை ரீட் பண்ணி முழுசாக கொடுக்குறதுக்குள்ளே விடிஞ்சிரும் போல் தெரியுதே. ஓகே, நம்ம யோசிப்போம். நீ எனக்கு இது கொடுத்ததுக்கு நன்றி, பட் இதெல்லாம் வச்சு ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு தோணலை. அதுதான் ஃபேக்டாக தானே, இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது? உனக்கு நான் இன்னொரு கிஃப்ட் வச்சுருக்கேன், ரொம்ப நல்லது. நிறைய கிஃப்ட் கிஃப்டாக கொடுத்துட்ருக்குறான். ஆனால் நீ இதை யார்ட்டையும் வெளில சொல்ல முடியாது. என்ன கிஃப்ட்டு? வேறு எதனா வித்தியாசமாக வாங்கி கொடுக்குறானா? சரி, நம்ம வீட்டு கதவை யாரோ தட்டுற டங் டங்குன்னு சவுண்டு கேட்குது, போய் பார்க்கலாம். அவனும் அதான் சொல்கிறான், நம்மளும் அதான் சொ போய் பார்க்க போகிறோம்.
உனக்கு அதை வச்சு என்ன செய்யணும்னு தெரியும், அது வந்த பிறகு பாரு அப்படின்னு சொல்ல போகிறான். அதுதான் நினச்சேன், எல்லா இதுவும் இப்படி தானே சொல்கிறாங்க. போய் பார்த்துட்டு வருவோம். என்ன கிஃப்ட்டு, எங்கே போய் வாங்கணும், எப்படி வாங்கணும். ஓகே, இதில் தான் மறுபடியும் புதுசாக வந்துருக்குது. பார்சல் அந்த இருக்குது டப்பா, ஐஃபோன் டப்பா மாதிரியே இருக்குது. ஃபோன் தான், ஃபோன் தான், ஃபோனே தான். சிவப்பு கலர். இதோட சேர்த்தப்ப நம்மளுக்கு மூணு phone. Booting, initializing, recovering data. Recovering அப்போ யாரோ யூஸ் பண்ணதாக தான் இருக்கும். டேட்டாவையும் கம்ப்ளீட்டாக ரெக்கவர் பண்ணிட்டாங்களாம். யார் ஃபோனு, யார் ஃபோனு, யார் ஃபோனு? சோயி. எங்க இது அந்த நம்ம காணாமல் போன பொண்ணோட ஃபோனுங்க, ஜோயியோடது. இந்த ஃபோனே இங்கே இருக்குன்னா அப்போ அந்த பொண்ணு அந்த பையனுக்கு தெரிஞ்சவனாக தான் இருக்கணும். இருந்தாலும் கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. என்னங்க ஃபுல் பிளாங்க்லேயே இருக்குது. ஓ, an Elmwood trails. இப்போ தான் படத்தோட டைட்டில் கார்டு மாதிரி ஒன்று போடுறாங்க. பார்த்துக்கலாம். உள்ள என்னது? எபிசோட் ஒன்று, த மிஸ்ஸிங் கேர்ள். காணாமல் போன பொண்ணு. பொண்ணை யாரா காணாமல் போக சொல்கிறா? அவள் காணாமல் போய் எத்தனை நாள் ஆகுது? இருபத்தோரு நாள். ஓ my God. எப்போ காணாமல் போனவளை நம்ம எப்போ கண்டுபிடிக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஐயா, எனக்கு தெரிஞ்சே அப்போ நான் எத்தனை டென்த்து படிச்சுட்டு இருந்திருப்பேன் அந்த வருஷத்தில். நிறைய மெசேஜாக வந்துட்டுருக்குது. பாஸ்வேர்டு கேட்குது. பாஸ்வேர்டுக்கு நான் எங்கே போவேன்? ஆனால் அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு மெசேஜ் வந்துருச்சு. மெசேஜ் போய் பார்த்துட்டு வருவோம். காட் your gift. உனக்கு அந்த கிஃப்ட் கிடச்சிருச்சா? கிடச்சிருச்சு. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பார்ப்போம் என்ன போலீஸ்கிட்ட சொல்லி கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக இது உனக்கு ஹெல்ப் பண்ணாது. மறுபடியும் ஒரு கலாய் வாங்குறோம் போல தெரியுது. இப்போ என்ன சொல்கிறான்னா, நீ வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுற மொத உனக்கு எப்படி இது கிடச்சிது, அதுதான் நம்ம கேள்வி. ஏன்னா அந்த பொண்ணே காணும். நீ என்கிட்ட கேள்வி கேட்காத, நான் கிளியராக தான் இருக்கேன் அப்படின்றான். கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரையும் பிரச்சனையில் கொண்டு போய் தான் விட போகிறோம். அது மட்டும் நல்லா தெரியுது. அது மாதிரி நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷன், பிரச்சனையில் விட போறியா, அந்த மிஸ்ஸிங் ஆளுக்கு உனக்கு என்ன சம்மந்தம்? கேட்டதுக்கு அவன் என்ன பதில் சொல்ல போகிறான் தான் தெரில. டைப்பிங்கில் இருக்குது. Okay okay, what is good நைட்டா? ஏய், குட் நைட் சொல்லிட்டு போகிறாங்க இவன். எனக்கு மண்டெல்லாம் பிச்சுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த பார்ட் இன்றைக்கி இதோட போதும். நெக்ஸ்ட் பார்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த நெக்ஸ்ட் பார்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ரீச் ஆகும். And thank you for வாட்சிங். அண்ட் அகெயின் this is உங்கள் ஆதிரா.